Hi friends, welcome to A K Trading. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்? bankex பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி செம்ம ஜாலி ட்ரேட். எப்படின்னா கேஷுவலாக கூலாக ட்ரேட் நடந்துச்சு. ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் டூ அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஒன்னெல்லாம் கிளியர் பண்ணி பக்காவாக கிளியராக இறங்கிட்டு இருந்துச்சு. ஹாப்பியாக ட்ரேட் பண்ணோம். சரி, ஓகே, யார் யாரெல்லாம் இதை நம்ம சேனல்லேருந்து அனுபவிச்சாங்கிறது கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். சரி, ஓகே, இப்போ நம்ம இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனது ஐம்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, ஹை வந்து ஐம்பத்தாறு நூற்றி அறுபத்தி நாலு, லோ வந்து ஐம்பத்தஞ்சு நூற்றி இருபத்தி மூணு. மார்க்கெட் கடைசியாக க்ளோஸ் வச்சுக்கிறது ஐம்பத்தஞ்சு நானூற்றி ஒம்பது. ஓப்பனுக்கு மேலே ஒரு நூற்றம்பது பாயிண்ட், சாரி இரநூறு பாயிண்ட் மூவ்மெண்ட். பாக்கி எல்லாமே கீழே டவுன் சைடு மூவ்மெண்ட் தான். ஸோ ஓகே, நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்கிறது ஐம்பத்தஞ்சு நானூறு. ஸோ நம்ம ப்ரெடிக்ஷன் படி ஐம்பத்தஞ்சு நானூறு கால் ஆப்ஷன்ஸ் இரநூத்தி ஐம்பத்தி எண்பத்தி ஒம்பது, புட் ஆப்ஷன்ஸ் நூற்றி ஐம்பத்தேழு, டோட்டலாக ஒரு நானூற்றி நாற்பத்தாறு பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் இருக்க மாதிரி தெரியுது. இப்போ அதன்படி பார்க்க போனால் நமக்கு இமீடியட்லி ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது ஐம்பத்தஞ்சு அறநூற்றி எண்பத்தொம்போது, ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்க போகிறது ஐம்பத்தஞ்சு எட்நூற்றி நாற்பத்தி ஆறு. இப்போ சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஒன் ஐம்பத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தி மூணு, சப்போர்ட் டூ ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஸோ நம்ம இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட்டாக இருக்க போகிறது ஐம்பத்தஞ்சு நானூற்றி அறுபத்தி ஆறு. ஸோ நம்ம ப்ரெடிக்ஷன் படி ஐம்பத்தஞ்சு நானூற்றி அறுபத்தாறுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டால் என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கும் கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இதெல்லாம் நம்ம கால்குலேஷன் எவ்வளோ க்ளியராக மேட்ச் ஆகுதுங்கிறத நம்ம சேனலை பார்த்துட்டு ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ பர்ஃபெக்டான மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் Telegram லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக மார்க்கெட் லைவில் அப்டேட்ஸ் வரும், அதை வச்சு நீங்கள் கால்ஸ் ப்ரொவைட் பண்ணிக்கலாம், ப்ரொவைட் எடுத்துக்கலாம் சாரி. அதன்படி நீங்கள் ப்ராஃபிட்டும் புக் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய். மீண்டும் மண்டே ட்ரேடிங் பார்ப்போம்.